நம்ம அடுத்ததாக நம்முடைய தியானத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிற நபர் தெபொராள். பைபிள் முழுவதிலுமே தேவன் பல தலைவர்களை எழுப்பி இருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் தலைவர்கள் ஆண்கள் தான். சப்போர்ட்டிவ் கேரக்டர்ல வேணா பெண்கள் வருகிறார்கள். தேவனுடைய பணியில் பெண்களுடைய பங்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா விரல் விட்டு எண்ணப்படுகிற பெண்களுடைய பெயர்கள் தான் நம்முடைய ஞாபகத்திற்கு வரும். நம்ம அப்படி ஞாபகத்துக்கு கொண்டு வருகிற பல பெயர்களிலேயுமே தேவனுடைய பணிக்கு அப்படின்னு சொல்லி உபயோகப்படுத்தப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள் தான். அதுவும் குறிப்பா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அவர்களுடைய பணி அப்படிங்கிறது இருந்திருக்கு. உதாரணத்திற்காக எஸ்தர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, யூதர்களை கொன்றளிக்கிறதற்காக ஆமான் திட்டமிடுகிறான். அந்த திட்டத்தை தடுத்து யூதர்களுக்கு ஒரு நல்வாழ்வை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவன் உபயோகப்படுத்தின ஒரு பாத்திரம் எஸ்தர். அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காக அவள் அங்கே தேவனாலே பயன்படுத்தப்பட்டாள். அதே போல தங்களுடைய ஆஸ்திகளாலே தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த பல நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் புதிய ஏற்பாட்டிலும் ஒரு சில நபர்களின் பெயர்களை, பெண்களின் பெயர்களையும் குறித்து வைத்திருக்கிறார். இவர்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு பெண்கள் தான். ஆனா இந்த லிஸ்ட்ல இந்த தெபொராள் அப்படிங்கிற பேர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப தனித்து ஒரு சுப்ரீமா அதுல வந்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலும் தேவனுக்கு என்று உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு பெண் தலைவராக இந்த அம்மாவை நம்ம அறியலாம். அது மட்டும் இல்லை, இந்த அம்மாவிற்கான சிறப்பு தகுதி இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த நவீன கால யுகத்திலையுமே பல பெண்கள் தேவனாலே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஐடா ஸ்கேடர், ஏமி கார்மைக்கால், அன்னை தெரசா, இப்படி ஒரு சில நபர்களுடைய பெயர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா தன்னை முழுவதுமாக தேவனுக்கென்று அர்ப்பணித்து தேவனுடைய பணியிலே நூறு சதவீதம் பயன்படுத்தப்பட்ட எல்லா பெண்களுமே திருமணமாகாமல் தங்களை முற்றிலும் முழுவதும் தேவனுடைய பணிக்கென்று அர்ப்பணித்தவர்களாகத்தான் இருப்பாங்க. ஆனா இந்த அம்மாவுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பாருங்க, இவர்கள் திருமணம் ஆன பெண். இவர்களை அறிமுகப்படுத்தும் போதே லாபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் அப்படின்னு சொல்லி தான் பைபிள் இவர்களை அறிமுகப்படுத்துகிறது. அதாவது இந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா பெண்களுக்கு உள்ள சுமைகளிலேயே பெரிய சுமை அவர்கள் வீட்டை கவனித்துக் கொள்ளணும், பிள்ளைகளை கவனிக்கணும், உறவுகளை மற்றவர்களை பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்கள் மேலே விழுந்த மிக பெரிதான கடமையாக இருக்கிறது. இதையும் தாண்டி இந்த நவீன உலகத்திலே பல சாதனங்கள் இவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் பெண்கள் என்ன பண்றாங்க, வெளியில போய் வேலையும் செய்கிறார்கள். அப்போ இவர்களுக்கு இரட்டை பொறுப்பு கொடுக்கப்பட்டது மாதிரி தான். அதாவது வெளியில போய் இவர்கள் வேலை செய்த பொருளும் ஈட்ட வேண்டும், வீட்டுல இவர்களுக்கான எந்த வித வேலையிலும் இவர்களுக்கு விடுப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இவர்கள் வீட்டையும் கவனிக்கணும், வெளி வேலைகளையும் கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில் தான் இன்றைய நவீன காலத்திலையுமே பெண்கள் இருக்கிறார்கள். ஒரு டூயல் ரோல், ரெண்டு விதமான வேலையையும் அவர்கள் திறம்பட செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இன்றைக்கு உலகத்துல இருக்கிறது. ஒரு ஆண் வெளியில போயிட்டு வந்தா அப்படின்னு சொன்னா அவர்கள் என்ன பண்ண முடியும், உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனா ஒரு பெண் அவர் கணவர் கூடவே தான் வருவாங்க. ஆனா என்ன பண்ண முடியாது, அவர்கள் உட்கார முடியாது. உடனடியாக சமையலறைக்கு ஓடணும், எதையாவது ஒரு தயார் பண்ணணும், வீட்டை கிளீன் பண்ணணும். ஸோ இது மாதிரியான கடமைகள் பெண்களுக்கு என்ன இருக்குது, இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இந்த நவீன காலத்திலே பெண்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய எலக்ட்ரானிக்ஸ் மெஷின்ஸும் கருவிகளும் இருக்கிறதுனாலே ஓரளவிற்கு வீட்டு சுமை அவர்களுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா இது வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பெண் தேவனாலே முழுவதும் பயன்படுத்தப்பட்ட ஒரு மனுஷியாக அங்க காட்சி தர்றாங்க. இதுல இந்த அம்மா திருமணம் ஆன அம்மாவாகவும் இருக்கிறாங்க. சோ இதுதான் தெபோராலே மிக சிறப்பாக ஒரு தனித்துவம் உள்ள ஒரு தலைவியாக அங்க நிலைநிறுத்துகிறது. தெபொராள் என்கிற எபிரேய பதத்திற்கு தேனி அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. ஸோ தேனிய மாதிரி தான் இந்த அம்மாவும் கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருந்திருக்க வேண்டும். அதனால தான் குடும்ப வாழ்க்கையையும் சமுதாய வாழ்க்கையையும் இவர்களாலே திறம்பட ஒழுங்காக நடத்தி கொண்டு போக முடிந்திருக்கிறது. இவள் லபிதோத் என்ற மனிதனுடைய மனைவியாக இருக்கிறாள் என்று பைபிள் இவளை அறிமுகப்படுத்தி வைக்கிறது. இவளுடைய நாட்களிலே இஸ்ரவேல் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இவளுக்கு முன்பாக நியாயாதிபதியாக இருந்தவர் சம்ஹார் என்கிற ஒரு மனிதன். அதற்கு சற்று முன்பாக எண்பது வருடங்கள் அவர்களை நியாயம் விசாரித்தவர் ஏகூத் என்கிற ஒரு மனிதன். அவர் வந்து மோவாபியருடைய கரத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நியாயம் விசாரித்தார். சம்ஹார் அப்படிங்கிறவர் ஒரு பெரிய விஷயத்தை செய்ததாக அங்க எதுவுமே கிடையாது. அவர் வந்து பெலிஸ்தியர்களுடைய கரத்திலிருந்து இவர்களை கொஞ்ச நாளைக்கு காத்து வழி நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க எழுதப்பட்டிருக்கிறது. இதையே தெபோராலும் சொல்கிறாள், ஆனாத்தின் குமாரனாகிய சம்ஹாரின் நாட்களிலும் யாகேலின் நாட்களிலும் பெரும் பாதைகள் பாலாய் கிடந்தது, வழி நடக்கிறவர்கள் பக்க வழியாய் நடந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த சம்ஹாரனுடைய நாட்கள் அதற்கு பின்னான இருபது வருடங்கள் யாபீன் என்கிற ஒரு கானானிய ராஜாவுடைய கரத்திலே தேவன் இவர்களை ஒப்பு கொடுத்துட்டார். ஏன்னு சொன்னா இவர்கள் அடிக்கடி வழி விலகி போய் புறஜாதிகளுடைய தேவதைகளை இவர்கள் தங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொண்டதுனால தேவன் அவர்களை விட்டுட்டாரு. அப்போ இந்த யாபீன் என்கிற ராஜாவும் அவனுடைய படைத்தலைவனான சிசரா அப்படிங்கிறவன இருபது வருஷங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை மிக கொடுமையாக நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்ல, இந்த தெபோரா நீங்க சொல்கிறபடி பெரும் பாதைகள் பாழாய் கிடந்தன, வழி நடக்கிறவர்கள் பக்க வழியாய் நடந்தார்கள். அது மட்டும் இல்ல, தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின, இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின அப்படின்னு சொல்லிட்டு அங்க எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னா இப்ப யூஸ்வலா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முக்கியமான சாலைகள் அப்படிங்கிறது ஒருவேளை அந்த இடத்திற்கு ஒரு நல்ல ராஜாவோ நல்ல நிர்வாகம் உள்ளவர்களோ இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா அந்த சாலை அப்படிங்கிறது முக்கியமான போக்குவரத்திற்கு உபயோகப்படுகிற சாலையாக இருக்கும். அதை திருடர்களோ கொள்ளைக்காரர்களோ மற்ற நாட்டினரோ வந்து அதுல வருகிற பெரு வியாபாரிகளையோ இல்ல ஜனங்களையோ கொள்ளையடிச்சுட்டு போக மாட்டாங்க. இவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கும். ஆனா இந்த இடத்துல குறிப்பிடப்படுகிறது மாதிரி பெரும் பாதைகள் பாழாய் போயின அப்படின்னு சொன்னா அங்க பெரிய பாதையில முக்கியமான வழிகளிலே வியாபாரிகள் எந்த ஒரு காரியத்தையும் என்ன பண்ண முடியாது, எடுத்துக்கொண்டு போக முடியாது. இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு எந்த வியாபார பொருளையும், அதே போல நகைகள் அணிந்து கொண்டோ ஒரு நல்ல ஒரு செல்வந்தரான குடும்பமோ அப்படி முக்கியமான வழிகளிலே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா இப்படி கொள்ளை கூட்டத்தாராலே அல்லது வழிப்பறி திருட்டு அப்படி இல்லைன்னு சொன்னா பிற நாட்டு ராஜாக்களாலே இவர்கள் கொள்ளையடிக்கப்படுவது ரொம்ப அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது. அதனாலதான் இங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறதுனா பெரும் பாதைகள் பாழாய் கிடந்தன. அதனால ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம், பக்க வழியாய் அவர்கள் நடந்தார்கள். வேற வழி இல்லை, மெயினான பாதையில் அவர்கள் போக முடியாது. ரொம்ப சீக்கிரட்டாக ரொம்ப ரகசியமாகத்தான் இவர்கள் போக வேணும். அதனால பக்க வழியா எது வந்து குறுக்கு வழி இருக்கிறதோ, எதுல வந்து நடந்தா ரொம்ப பார்வைக்கு படாமல் இருக்குமோ அது மாதிரியான வழிகள்ல தான் அவர்கள் நடந்து போக முடியும். பட் பாதைகள்ல என்ன இருக்காது, மற்ற மிருகங்களுடைய தொல்லைகள் இருக்கலாம், வசதிகள் இருக்காது, அதுலயும் பாதுகாப்பு குறைவுதான். இருந்தாலும் வேற வழி இல்லை, தங்களுடைய பொருட்களை பாதுகாத்துக் கொள்ளணும்னா ஜனங்கள் அப்படிப்பட்ட வழியை தேர்ந்தெடுத்து தான் போகணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில தான் அன்றைக்கு இஸ்ரவேல் இருந்தது. அது மட்டும் இல்ல, கிராமங்கள் பாழாய் போயின அப்படின்னு சொன்னா அந்த விளைச்சல் மற்ற காரியத்தை எல்லாம் இவர்கள் எடுக்க முடியாது, வைத்துக் கொள்ள முடியாது. எப்ப யாரு வருவா, எப்ப இவர்கள் இடத்துல இருந்து எல்லாத்தையும் வாரி சுற்றிட்டு போயிடுவாங்க. அல்லது ஏற்கனவே அந்த ராஜா என்ன பண்றாரு, இவர்கள் மேலே பயங்கர கொடுமையான காரியத்தை இவர் நடத்திட்டு இருக்கிறாரு. கப்பம் கட்ட சொல்றது, நிறைய வரி விதிக்கிறது. ஸோ இது மாதிரியான காரியங்கள் நிறைய நடந்துட்டே இருக்குது. ஸோ இது மாதிரி அவர்கள் என்ன பண்ண முடியல, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அவர்களை வீட்டுல இப்போ அதை வைத்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையில இஸ்ரவேல் ஜனங்கள் இல்லை. என்னதான் சுபிட்சம் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப துயரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஸோ இந்த நேரத்திலே ஜனங்கள் முறையிடும் பொழுதுதான் இந்த தெபொராளை தேவன் எழுப்புகிறார். சோ இந்த அம்மாவை பாருங்க, அவங்க சொல்றாங்க, நான் தாயாக எழும்பும் அளவும் இப்படிதான் இருந்துச்சு இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சின்ன வயதுல இருந்து இவர்கள் இதையெல்லாம் பார்த்து வளருகிறார்கள். இவர்கள் தேவனை தெரிந்து கொண்டு இவர்கள் தேவனுக்கு பயந்து நடந்தபடியினாலே தேவன் இவர்களை ஒரு பெரிய தலைவி அப்படிங்கிற பொறுப்பிற்கு இவர் கொண்டு வருகிறார்.
சோ முதலாவதாக தெபொராள் இடத்துல இங்க காணப்பட்ட ஒரு குணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, அநியாயத்தை பார்க்கும் பொழுது நம்மளால ஏதாவது ஒண்ணு செய்ய முடிஞ்சா இந்த ஜனங்களை இப்படிப்பட்ட இக்கட்டுல இருந்து விடுவிக்க முடிஞ்சிச்சுன்னா நல்லது அப்படிங்கிற அந்த சிறு வயதுல இருந்து அவர்களுடைய மனசுல இருக்கிற இருந்தது பாருங்க எண்ணம். அந்த எண்ணத்தை தான் தேவன் பார்த்து என்ன பண்றாரு, இவர்களை ஒரு நியாயாதிபதியாக, ஒரு ஜட்ஜாக, அது மட்டும் இல்ல போர் படை தலைவியை போல இவர்களை அவர் உபயோகப்படுத்துகிறதை அங்க பார்க்கலாம். அப்போ பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரி, நம்ம சொல்லி என்ன ஆக போகுது அல்லது நம்ம நினைக்கிறதுனால என்ன பெரிய மாற்றம் வந்துவிட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காம நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிறது அங்க பிரச்சனை கிடையாது. வலிமை உள்ளவர்களா வலிமையற்றவர்களா அப்படிங்கறதெல்லாம் ஒரு காரியம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு தேவனை குறித்த வைராக்கியம் உண்மையிலே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க சுற்றி பாருங்க, பாழ் அடைந்து கிடக்கிற உங்களுடைய வீட்டை, பாழ் பிடித்து இருக்கிற உங்களுடைய சபையை, சீரழிந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தை சீர்திருத்துறதற்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஏதாவது ஒன்று நீங்க செய்ய முடிந்தது அப்படின்னு சொன்னா தேவன் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்ய காத்திருக்கிறார். சோ எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து பெரிய ஆட்களா அப்படிங்கிறது அந்த பிரச்சனையே கிடையாது. நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய முடியும். முதலாவதாக நமக்கு நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய, நம்மை சுற்றி நடக்கிற சீர்கேடுகளை குறித்த ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஆதங்கம், ஒரு பக்தி வைராக்கியம் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்மை கொண்டு நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களை சுத்திகரிக்க தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சோ இப்படிப்பட்ட ஒரு நினைவோடு தான் இந்த தெபொராள் அப்படிங்கிற பெண்மணி தேவனுடைய சார்பாக எழும்புறாங்க. பெண் அப்படின்னு சொன்னாலே பலவீனமானவள் தான். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பெரும்பாலும் பெண்கள் ஆண்களுக்கு சமமானவர்கள் இல்லை. வேதமும் அப்படித்தான் சொல்லுது. அதனாலதான் முழு வேத புத்தகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வெகு சில பெண்கள் தேவனால உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. வெகு சில காலங்களுக்கு மட்டுமே அவர்களுடைய உபயோகம் இருந்திருக்கிறது. ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ்டு ஒரு தலைவராக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய ஆண் தலைவர்களுடைய பேரு நம்மளுடைய ஞாபகத்துக்கு ரொம்ப அதிகமாக வந்துடும். மோசே, தாவீது, தானியேல், நெகேமியா, எஸ்ரா, இன்னும் எல்லா நியாயாதிபதிகள், மற்ற ராஜாக்கள், இவர்களுடைய பேர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ராணி கூட எழும்பி தன்னுடைய ஜனங்களை அவள் வந்து காப்பாத்தினாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்க முடியாது. ராஜ வம்சத்திலே பிறந்த பல பெண்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவர்கள் எல்லோருமே எல்லா நாட்களிலுமே தேவனால உபயோகப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே முடியாது. எப்படி ஆண்கள் முழு வாழ்நாள் முழுவதிலும் தேவனுக்கு உபயோகப்படுத்தப்பட்டார்களோ அப்படி நம்ம எந்த ஒரு பெண்ணையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. ஆனா இந்த தெபொராள் என்கிற இந்த மனுஷி ரொம்ப வித்தியாசமான அம்மா. அவர்கள் எழும்பின நாள் முதல் அவர்களுடைய இறுதி மூச்சு வரை இவர்கள் தேவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊழியக்காரியாக இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இந்த அம்மா திருமணம் ஆன அம்மா. சோ திருமணம் ஆனவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் முன்னாடிதான் சொன்னோம், நிறைய பிரச்சனைகள் உண்டு அவர்களுக்கு. அவர்கள் வந்து வெறுமனே சமுதாய வேலைகளை எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பார்த்து கொண்டே இருக்க முடியாது. வீட்டு வேலை பார்க்கணும், வீட்டுல உள்ள பிள்ளைகளை கவனிக்கணும், பெரியவர்கள் இருப்பார்கள். சோ இப்படிப்பட்ட பல நிலைகளின் மத்தியிலே இந்த அம்மா என்ன பண்றாங்க, வீட்டையும் பார்த்து கொள்றாங்க. இவர்கள் இஸ்ரவேலை நியாயமும் விசாரித்திருக்கிறார்கள். இந்த நியாயம் விசாரிக்கிறதுக்கு முன்பாக அந்த நியாயாதிபதிகளுக்கு இருக்க வேண்டிய ஒரு தகுதி என்ன அப்படின்னு சொன்னா, தேவனுடைய நீதி நியாயங்களை குறித்த அறிவு இவர்களுக்கு முதலாவதாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே இவர்களுக்கு நியாயப்பிரமாணம் அப்படிங்கிறது எழுதி கையளிக்கப்பட்டு விட்டாயிற்று. சோ அந்த நியாயப்பிரமாணத்திலே யார் யாரை எப்படி எப்படி நியாயம் தீர்க்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த முழு அறிவும் இருந்தா தான் இவர்களால என்ன பண்ண முடியும், இப்படி தேவன் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவர்களை நியாயம் விசாரிக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஒரு சில நேரத்துல சிக்கலான காரியங்கள் வழக்குகள்லாம் வந்துச்சுன்னா அது நேரடியாக தேவனிடத்துலதான் அவர்கள் கேட்டு அதற்கான நியாயம் என்னங்கிறத சொல்ல முடியும். அப்போ இந்த அம்மாவுக்கு ரெண்டு ரோலும் இருந்தது. இவர்கள் அந்த நியாய பிரமாணத்திலே தேறினவர்களாக கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, தேவனுடைய தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்டிருக்கிறார்கள். அதனால என்ன காரியமானாலும் தேவனிடத்துல கேட்டு அந்த வழக்கை தீர்க்கக்கூடிய ஒரு திறமையும் பெற்ற பெண்ணாக இவங்க இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட ஒரு பலவீனமான நிலையில இருக்கிற ஒரு மனிதராக இருந்தீங்கன்னா, ஆணாவோ பெண்ணாவோ இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும், ஆனா உங்களை சுற்றி நடக்கிற அநியாயங்களை குறித்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவைகளை அகற்றுகிற ஒரு பணியிலே தேவன் உங்களை உபயோகப்படுத்த முடியும். ரெண்டாவது, தேவனுடைய நீதி நியாயங்களை குறித்த ஒரு நல்ல புரிந்துணர்வு உங்களுக்கு இருக்கணும். அதற்கு நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா வேதாகமத்தை ஊன்றி படிக்கணும். எது சரி எது தவறுன்னு சொல்லிட்டு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தான் உங்களை கொண்டு தேவன் உங்களுடைய குடும்பத்தையோ உங்களுடைய சபையையோ இல்ல சமூகத்தையோ அவர் வழிநடத்த முடியும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா நேரம் ஒதுக்கி தேவனுடைய நீதி நியாயங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நீங்க முதலாவதாக புரிந்து கொள்ளும்படியாக அதுல தேறினவர்களாக இருக்கணும். அது மட்டும் இல்ல, எல்லாவற்றிற்குமே வெறும் வேத புத்தகத்திலேயே உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல, பல பிராக்டிக்கல் விஷயங்களுக்கு நீங்க தேவனைத்தான் சார்ந்திருக்கணும். அப்போ அது மாதிரியான காரியங்களை நீங்க தேவனிடத்துல இருந்து என்ன எப்படி போகணும், என்ன பாதையில நீங்க போகணும் அப்படிங்கிறதுக்கான வெளிச்சத்தை வாங்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருந்தா மட்டும்தான் நீங்க தேவனோட பேச முடியும். தேவன் பேசினா உங்களுக்கு கேட்கும். அப்போ நீங்க ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அனுபவத்துல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் சரி, உங்களை சுற்றி இருப்பவருடைய பிரச்சனைகளுக்கும் சரி, உங்களால சரியான தீர்வை கொண்டு வர முடியும். தெபொராளுடைய வாழ்க்கையிலிருந்து சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். தெபொராள் எப்படி தன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய சீர்கேடான நிலைமைகளை அவள் உணர்ந்திருந்தாள். ஜனங்கள் தேவனை விட்டுட்டு பின்மாற்றத்திலே போனதுனாலே இவர்கள் யாபீன் என்கிற கானானிய ராஜாவினுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டு ரொம்ப நெருக்குதலுக்கு உள்ளானார்கள் அப்படிங்கிறத தெபொராள் தன்னுடைய சின்ன வயதிலிருந்தே பார்த்து அவர்கள் உணர்ந்து கொண்டிருந்தார்கள். அதனாலதான் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது தன்னுடைய பாதையை தேவனுக்கு நேராக திருப்பினதுனாலே தேவன் இவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த ராஜாவினுடைய கரத்திலிருந்து ரட்சிக்கும்படியாக உபயோகப்படுத்தினார். தேவன் அந்த எடுத்து உபயோகப்படுத்துகிறதுக்கு முன்பாகவே இவர்கள் நீதி நியாயத்திலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்திலே தேறினவர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்ல, தேவனால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியாகவும் இருந்தார்கள். இதனால இவர்கள் திருமணம் ஆன பிற்பாடும் கூட இவர்கள் தேவனால உபயோகப்படுத்தப்பட்டார்கள். ஜனங்களை நியாயம் விசாரிக்கிற ஒரு பொறுப்புலையும் இருந்தாங்க. அதனால நீங்க யாராகவும் இருக்கலாம், நீங்க பலவீனமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை குறித்து நீங்க தாழ்வு மனப்பான்மை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க தயாராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா தேவன் எந்த பலவீன பாண்டத்தையும் எடுத்து உபயோகப்படுத்துகிறதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அடுத்ததாக இஸ்ரவேல் ஜனங்களை சீர்திருத்தும்படி இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே சொல்றாங்க, இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும். அவர்கள் இந்த சீர்கேடுகளை பாக்குறாங்க. யாபீன் ராஜாவோட கரத்துல ஏன் ஜனங்கள் வந்து ஒப்பு கொடுக்கப்படுகிறாங்க, ஏன் நெருக்கப்படுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தெரிகிறது, ஜனங்கள் தங்களுக்கென்று நூதன தேவர்களை தெரிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவனை விட்டுட்டாங்க. கண்ட கண்ட ஆட்களையும் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. புறஜாதி மதத்தை எல்லாம் பின்பற்றுறாங்க. எத்தனையோ சடங்கு சம்பிரதாயங்களை இவர்கள் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இதனாலே தேவன் இவர்களை ஒப்பு கொடுத்தார் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா புரிஞ்சுட்டு இவங்க என்ன பண்றாங்களா, இஸ்ரவேலை ரட்சிக்கும்படி ஒரு தாயாக இவர்கள் எழும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிறது. அப்போ முதலாவதாக நாமளும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கரிசனை உள்ளவர்களாகத்தான் இருக்கணும். ஒரு தாய் அப்படிங்கிறவ பிள்ளைகள் கெட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் அவர்களுக்கு இருக்காது. எப்பாடுபட்டாவது என்னுடைய பிள்ளை ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும், எப்பாடுபட்டாவது அவர்கள் ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளா ஒரு பொசிஷன்ல இருக்கணும் அப்படிங்கிறதான் எந்த ஒரு தாயுமே விரும்புவார்கள். அதாவது என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நான் அனுபவித்துக் கொள்கிறேன், ஆனா என் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணக்கூடாது, ஒரு கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அம்மா அப்படி ஒரு தாய் உள்ளத்தோடு இவர்கள் பிரச்சனையை அவர்கள் அணுகும் பொழுது இவர்களுக்கு தெரியுது, ஜனங்கள் தங்களுக்குன்னு சொல்லிட்டு புது தேவர்களை இவர்கள் உண்டாக்கி கொண்டதுனாலதான் தேவன் இவர்களை கைவிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவர்கள் என்ன பண்றாங்க, அதை சரிப்படுத்தும்படி முதலாவதாக முனைகிறார்கள். சோ இன்னைக்கும் பூமி ஒரு பெரிய சீர்கெட்ட நிலையில தான் போய்கிட்டே இருக்கு. எல்லோருமே எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னு சொன்னா தேவனை அறிகிற அறிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிட்டே இருக்குது. எல்லாரும் சொல்றாங்க உங்களுடைய தேவனை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, நீங்க எதுக்கு சும்மா வந்து இதை பின்பற்று அதை பின்பற்றுன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிற ஜனங்கள் இன்னைக்கு பெருகி போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, மதம் மாற்றாங்க, கட்டாயமா மதமாற்றம் செய்கிறாங்க, ரொம்ப கம்பல் பண்றாங்க, அப்படி பொய்யாய் குற்றம் சாட்டுகிற நபர்களும் பெருகி இருக்கிறாங்க. ஆனா இத்தனைக்கும் மத்தியிலே அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த அந்த வேதனை ஒரு ரட்சிக்கப்பட்ட நபருக்கு இல்ல அப்படின்னு சொன்னா உங்களுடைய ரட்சிப்புல ஏதோ கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஏன்னு சொன்னா எல்லோருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு தான். இதுல நம்ம வந்து பின்வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா என்னென்னமோ சொல்றாங்களே நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நான் ரட்சிக்கப்பட்டாச்சு, நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டாச்சு, எனக்கு இதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் ஏன் இவர்களை போய் இவர்களுக்கு சொல்லணும், இவர்களை மனம் திருப்ப நான் ஏன் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னுட்டீங்க அப்படின்னு சொன்னா அழிந்து போக போகிற ஆத்துமாக்கள் எக்கச்சக்கமாக இருக்க போகிறது. சோ இதுல நம்மை சேர்ந்த நம்முடைய சந்ததியாரும் நமக்கு தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்துல உள்ளவங்க இன்னும் நிறைய பேரும் அதுல வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. இவர்களை குறித்து இவர்கள் கெட்டு போக கூடாது அப்படிங்கிற ஒரு பரிதவிப்பு உங்களுடைய இருதயத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க நான் ஸ்டாப்பா கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க, தேவனை குறித்து அவர்களிடத்துல சொல்லிட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, இவர்கள் எப்படியாவது ரட்சிக்கப்படணுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் இருக்கும், உங்களுடைய பிரார்த்தனை அதற்காக இருக்கும். நீங்க உபவாசிப்பீங்க, ஜெபிப்பீங்க, எப்படியாவது ஜனங்கள் மனம் திரும்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் உங்களுக்குள்ளே எப்போதுமே இருக்கும். இதைத்தான் தெபொராள் உறுதிப்படுத்துறாங்க. அவங்க சொல்கிறது, விழி விழி தெபொராளே விழி, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ. அதாவது உன்னை ஏற்கனவே அடிமைத்தனத்துல வச்சிருக்கிறாங்க, நீ விழிச்சுக்கிட்டு என்ன பண்ண, அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலே இருக்கிற ஜனங்களை நீ என்ன பண்ணணும், விடுவித்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஆதங்கமாக இருக்கு. சோ அவர்கள் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, இந்த யாபீன் என்கிற கானானிய ராஜாவின் கரத்துல இருந்து ஜனங்களை விடுவிக்கும்படியாக போராடினாங்க. ஆனா இன்றைக்கு நாம பாவத்தில அடிமைத்தனத்திலையும் இருக்கிற ஜனங்களை அவர்கள் எப்படியாவது அவர்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும், எப்படியாவது அவர்கள் தேவனை அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற இந்த போராட்டத்திலே நீங்களும் நானும் இருக்கிறோம். ஒருவேளை வெளிப்பார்வைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தேவனை அறியாத ஜனங்கள் எக்கச்சக்கமாக இருக்கிற மாதிரி தோணலாம். அதே போல அவர்களுடைய வெறுப்பும் அந்த அளவிற்கு இருக்கும். நீங்க வந்து எங்களுக்கு சொல்ல வேண்டாம், நீங்க மதம் மாத்துறீங்க, நீங்க வேறு வித ஒரு பலனுக்காக நீங்க அப்படி செய்யறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொய் குற்றச்சாட்டுகளை அவர்கள் சொல்லும் பொழுது நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி கொள்கிற நபர்கள் ஏராளமா இருக்கிறாங்க. ஆனா அந்த தெபொராளை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன். இவர்கள் ஒரு சாதாரண பெண். இவர்கள் எதிர்த்து போரிட வேண்டிய அந்த ராஜாவை பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமைக்கார ராஜா. அது மட்டும் இல்ல, அந்த தளபதியோட கரத்திலே தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்ததா அங்க ஒரு குறிப்பும் சொல்லுகிறது. இவர்களுக்கு முன்னாக இருந்த எந்த நியாயாதிபதிகளும் இத்தனை பெரிய ராஜாவை எதிர்த்து சண்டை போட்டதா, இவ்வளவு பெரிய படைபலத்தை எதிர்த்து சண்டை போட்டதா நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு மிக சாதாரண ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள். அதே போல இவர்களுக்கு உதவி செய்யும்படியாக நிறைய பேரும் அங்க இல்ல. பன்னிரண்டு கோத்திரம் அங்க உள்ள போச்சு. ஆனா நிறைய கோத்திரங்கள் இவர்கள் சொன்னதையே கேட்காம அவங்க தனித்தனியா இருந்ததாக அவங்க குறிப்பிடுறாங்க. என்ன எழுதியிருக்குன்னா, ரூபனின் பிரிவினைகளால் உண்டான இருதயத்தின் நினைவுகள் மிகுதி, மந்தைகளின் சத்தத்தை கேட்க நீ தொழுவங்களின் நடுவே இருந்து விட்டதென்ன? ரூபனின் பிரிவினைகளால் மனோ விசாரங்கள் மிகுதி. கிலேயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையிலே இருந்து விட்டார்கள். தான் மனுஷர் கப்பலிலே தங்கி இருந்ததென்ன? ஆசேர் மனுஷர் கடற்கரையிலே தங்கி தங்கள் குடாக்களில் தாபரித்தார்கள். கோத்திரங்கள் ரூபன் கிலேயாத்துல உள்ளவங்க, ஆசேர், தான். சோ இந்த கோத்திரங்கள் எல்லாம் என்ன பண்ணல, இவர்கள் சொன்ன சொல்படி அந்த யாகினை எதிர்க்கும்படியாக அவங்க வரல. மீதி இருந்த நபர்களிலே சில பேரு தான் இவர்களுக்கு கை கொடுக்கும்படியாக வந்தாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு போர்ப்படை பயிற்சி கிடையாது, அவர்களுடைய கரத்திலே ஆயுதங்களும் இல்லை. அதையும் இவங்க குறிப்பிடுறாங்க. மாகீரிலிருந்து அதிபதிகளும் செபுலோனிலிருந்து எழுதுகோலை பிடிக்கிறவர்களும் இறங்கி வந்தார்கள். இசக்காரின் பிரபுக்களும் தெபோராளோடே இருந்தார்கள். செபுலோன் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்கு துணிந்து நின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சில நபர்கள் தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இவர்கள் கூப்பிடும் பொழுது இந்த ராஜாவை எதிர்க்கும்படியாக வந்தவர்கள். நப்தலி புத்திரரிலே பாராக் என்கிற ஒரு மனுஷனை ஒரு படைத்தலைவனாக கொண்டு பத்தாயிரம் பேரை கலெக்ட் பண்ணிட்டு இவர்களை எதிர்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் இவர்களுக்கு ஒரு கிளியரான தீர்க்க தரிசனம் கொடுக்குறாங்க. சோ இதை இவர்கள் சொல்லி அனுப்பும் பொழுது இந்த பாராக்கம் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, நான் போவேன், ஆனா போக மாட்டேன், நீங்க என் கூட வந்தா நான் அந்த போர்க்களத்துக்கு போவேன், இல்லைன்னு சொன்னா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிவிடுகிறார். அப்போ ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அந்த காலத்துல இவர்கள் வெறும் தீர்க்கதரிசி தான், நியாயாதிபதி பொசிஷன்லயும் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட ஒரு பெண்ணாக இவர்கள் அது வரைக்கும் எந்த ஒரு படையும் நடத்திக்கிட்டு போனது கிடையாது, போர்க்களத்தை இவர்கள் பார்த்ததும் இல்லை. ஆண்களே போகிறதுக்கு பயப்படுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்தீங்கன்னா போறேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு சொல்றாரு. தாயாக, ஒரு பெண்ணாக, ஒரு திருமணமான ஒரு நபராக குடும்பத்தையும் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆனாலும் கூட இவர்கள் துணிந்து என்ன பண்றாங்க, சரி நானும் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னா இவர்கள் கூட இருக்கும் பொழுது கூடுதலாக படை வீரர்களுக்கு என்ன ஆகுது, ஒரு நல்ல பலன் வந்த போல உணர்றாங்க. சோ அதனாலே இவர்கள் பின்வாங்காமல் என்ன பண்றாங்க, அந்த போர்க்களத்திலே பாராக்கோட கூட போகிறார்கள். இன்னைக்கு பல பேரை வந்து ஃபீமேல் வாரியர்ஸ்ன்னு சொல்றாங்க, வர்ஷிப் வாரியர்ஸ்ன்னு சொல்லிட்டு கொண்டாடுகிறார்கள். ஆனா உண்மையாகவே ஒரு பெண்ணாக ஒரு போர்க்களத்திலே ஒரு வாரியராக போய் நின்ற முதலும் கடைசியுமான பெண்மணி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா தெபோராளாகத்தான் இருக்கும். தன்னுடைய எந்த பலவீனத்தை குறித்தும் இவர்கள் வந்து யோசிக்கவே இல்லை. வீட்டுல நிறைய இவர்கள் கவனி கவனிக்க வேண்டிய பொறுப்புகள் நிறைய இருந்திருக்கலாம், அவைகளையும் இவர்கள் முன்னிறுத்தவே இல்லை. தேவனுடைய பணி அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இவர்கள் முதலாவதாக என்ன பண்றாங்க, புறப்பட்டு போறாங்க. சோ இதுல லபிதோத் என்று சொல்லப்படுகிற அவருடைய கணவரையும் கண்டிப்பாக என்ன பண்ணணும், பாராட்டணும். ஏன்னு சொன்னா அந்த மனிதன் இடம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா ஒரு மனைவி ஒரு நியாயாதிபதியாக தினமும் போய் நியாயம் விசாரிக்கும்படி ஒரு இடத்துல உட்கார முடியாது. அதே மாதிரி தீர்க்கதரிசியாக அந்த அம்மா பிரகாசிக்க முடியாது வெளியில. அது மட்டும் இல்ல, கூடுதலாக இப்ப இன்னொரு பொறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, படையை நடத்தி கொண்டு போகிற தளபதிக்கு உதவியாக இவர்களும் கூட என்ன பண்ணணும், போகணும். சோ எல்லாவற்றிற்கும் அனுமதி அளித்த அந்த கணவனை கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், பாராட்டணும். ஒருவேளை நீங்க அந்த பொசிஷன்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய கூட இருக்கிற தேவனுடைய கிருபை பெற்ற யாராக இருந்தாலும் சரி, உங்களால அவர்களுக்கு எந்த குறைவுகளும் வர அனுமதிக்காதீங்க. நீங்க எவ்வளவு தூரம் அவர்களுக்கு உதவி செய்கிறீர்களோ அவ்வளவு தூரம் அவர்கள் எழும்பி பிரகாசிப்பார்கள். இவர்கள் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். நீங்க பாக்குறீங்க ஒரு நபர் தேவனுக்குள்ள எழும்பி பிரகாசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களை டிஸ்கரேஜ் பண்ணாம முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு நீங்க உறுதுணையாக இருங்க. எப்படி இங்கே லபிதோத் தன்னுடைய மனைவிக்கு முழுதும் நூறு சதவீதம் அவர் சப்போர்ட் பண்ணி அந்த அம்மா ஒரு நல்ல நியாயாதிபதியாக, நல்ல தீர்க்கதரிசியாக, போரை நடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவியாக அவர்களுக்கு உதவி செய்தாரோ, அவர்களை அனுமதித்தாரோ, அதே போல நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு பொசிஷன்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தருக்குள்ளே இப்படிப்பட்ட காரியத்தை தைரியமா செய்யுங்க. தேவன் அதற்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த பெண் அந்த வெற்றியெல்லாம் ஈட்டினதுக்கு பிற்பாடாக இத்தனையும் தேவன் தந்தார் அப்படிங்கிறத மிக தெளிவாக அங்க பதிவு பண்றாங்க. ஜனத்திலே மீதியானவர்கள் பிரபுக்களை ஆளும்படி செய்தார். இனிமே என்னுடைய ஜனங்கள் ஒளிமுக வாசலிலே ஆளுகை செய்யும்படி இறங்குவார்கள். சோ இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை யார் செய்தார்னு சொன்னா தேவன் தான் செய்தார். ஏன்னு சொன்னா அந்த போரே தேவன் தான் நடத்தினார் அப்படிங்கறத அவர்கள் அங்க குறிப்பிடுறாங்க. அந்த தொள்ளாயிரம் இருப்புரதங்களும் ஊர்ல எல்லாம் கலந்து போயிருச்சு. அது மட்டும் இல்ல, வானத்துல இருந்து சத்துவங்கள் அந்த சிசராவோட யுத்தம் பண்ணினது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் பாடுகிறார்கள். அது இவர்கள் நடத்தி கொண்டு போன படையினாலே ஒண்ணும் இல்ல. ஆனா தேவன் என்ன பண்ணினார், இவர்களுக்காக யுத்தம் செய்து அவ்வளவு பெரிய மிக கொடூரமான, அது மட்டும் இல்ல பராக்கிரமம் நிறைந்த பெரிய படைபலம் மிக்க ஒரு நபரை இவர்களுடைய கரத்திலே கொடுத்தது மட்டும் இல்ல, ஒரு பெண்ணை கொண்டு அந்த படைத்தலைவனையும் என்ன பண்ணிடுறாரு, கொன்னு போட்டுறாரு. அப்போ அதாவது தேவனால எல்லாமே செய்ய முடியும். தேவன் வந்து நம்மை கொண்டோ நாம் இல்லாமலோ என்ன காரியத்தையும் அவராலே சாதிக்க முடியும். ஆனா நம்முடைய நம்பிக்கை தேவன் பேரில் பெருகும்படிக்கும், நம்முடைய விசுவாசம் இன்னும் ஜாஸ்தியாகும் படிக்கும் தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறார், அவ்வளவுதான். அதனாலே தைரியமாக நீங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி தேவனுக்கென்று காரியங்களை சாதிக்கும்படியாக அவர் சொல்வார் அப்படின்னு சொன்னா எந்த காரியமாக இருந்தாலும் சரி கண்ணை மூடிக்கிட்டு நீங்க இறங்கி போங்க, வெற்றியை கொடுப்பவர் தேவன். கடைசியாக அவர்கள் சொல்றாங்க, கர்த்தாவே உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவர்கள், அவர்கள் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய அந்த இதை முடிக்கிறாங்க. அதற்கு பின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாற்பது வருடம் தேசம் அமைதலாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அதாவது இதற்கு முன்பாகவும் இதற்கு பின்பாகவும் பல நியாயாதிபதிகள் எழும்பினாங்க. சின்ன நியாயாதிபதிகளாக இருந்தாங்கன்னா தேசம் ஏழு வருஷம் அமைதலாக இருந்தது, மூன்று வருடம் அவர்கள் நியாயம் விசாரித்தார்கள், பதினெட்டு வருடம் நியாயம் விசாரித்தார்கள். இப்படி எல்லாம் இருக்கும். ஆனா இந்த அம்மா பாருங்க, தன்னுடைய பதவி காலத்தை பரிபூர்ணமாக செய்து முடித்து ஃபார்ட்டி இயர்ஸ் நாற்பது வருடங்கள் இவர்கள் தன்னுடைய நியாய விசாரணையை செய்து முடித்து அவர்கள் தன்னுடைய வழியிலே போறாங்க. ஆனா அந்த நாற்பது வருடம் ஏன் அமைதலா இருந்துச்சுன்னு சொல்லி பாருங்க. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே ஏன் மோசமான நிலைமைக்கு போச்சுங்கிறத கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க. புறஜாதி ஜனங்களுடைய தெய்வத்தை தங்களுக்கு தெய்வமாக இஸ்ரவேலர்கள் கொண்டிருந்ததுனால வந்த பிரச்சனை. அப்போ நாற்பது வருடமும் அதை கரெக்டாக இவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் ஜனங்கள் என்ன பண்ணல, வழி தப்பி போகவே இல்லை. ஸோ இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட நீங்க தேவனை உண்மையாக தெரிந்து கொண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தேவன் எப்படி தேவனாக இருக்கிறாரோ அதே போலத்தான் உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் தேவன் இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட குறைவுகளை நம்ம அனுபவிக்கலாம். அப்ப அந்த குறைவுகள் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா தேவன் ஒருவரையே நம்ம ஆராதிக்கிறவர்களாக இருந்தோம் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் தேவனுடைய பாதுகாப்பு, தேவனுடைய ஆசீர்வாதம் எல்லாமே நம்மளுடைய வீடுகளிலே தங்கி இருக்கும். இப்போ தெபோராவை போல இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.